அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. உத்திர நட்சத்திரத்தின் தெரிந்தும் தெரியாத ரகசியங்கள். உத்திர நட்சத்திரம் சிம்மத்தில் வந்து ஒரு பாதமும் கன்னியில மூணு பாதமும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே சூரியனுடைய நட்சத்திரம் நட்சத்திரமாக இருக்கின்ற ஒரு நட்சத்திரம். தன்னுடைய சூரியனுடைய வீட்டிலே சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கிறது உத்திர நட்சத்திரம் வந்து தான். ஏன்னா அதுக்கடுத்த மூணு பாதங்கள் அடுத்ததுல இருந்தாலும் தலை அங்கதானே இருக்குது. அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் விசேஷமான நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்தில் வந்து பிறக்கலாமா? பிறக்கலாம். புதனுடைய சாபம் பெற்றது. புதனுடைய சாபம் பெற்றது. சூரியனுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்திற்கே புதன் சாபம் இருக்கிறது. அப்ப அந்த புதனுடைய சாபம் இருக்கிறது. கேதுவுடைய தடைகளை வந்து கேது என்று சொல்லக்கூடிய கிரகத்துடைய தடைகளை கொடுக்கும். அப்ப உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்த குழந்தைகளோ பெண்களோ சீக்கிரமாக காதல் வயப்பட்டு விடுவார். இந்த நட்சத்திரத்திற்கு வந்து டைவர்ஸ் தோஷம் உண்டு. டைவர்ஸ் தோஷம் வந்து கண்டிப்பா உண்டு. அப்ப அந்த டைவர்ஸ் தோஷம் என்பது வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய பிரச்சனையை வந்து என்ன சொன்னான்னா கொடுத்து வந்து மீண்டும் இணையாமல் கோர்ட்டு கேஸ் என்று அலையக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து கண்டிப்பாக உருவாக்கிறோம். அதனால இந்த உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், உத்தர நட்சத்திரத்தில் போய் முதல்ல உங்களுடைய கல்வி உங்களுக்கு வந்து கை கொடுக்கணும். நீங்கள் படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கணும். நீங்கள் படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கணும் அப்படின்னா மாமிசம் சாப்பிடுவதை விட்டுருங்க. அசைவ உணவுகளை தவிர்ப்பது என்பது இந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய மைனஸான விஷயமா தான் ஜோதிடர் நீங்க பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அசைவ உணவுகளை தவிர்த்தீர்கள் என்று சொன்னால், அசைவ உணவுகளை தவிர்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும் உத்தர நட்சத்திரத்தில். இதை வந்து நம்ம செயல்படுத்தணும். அப்ப இந்த உத்தர நட்சத்திரம் வந்து கல்வியில் வந்து ஒரு சில சமயங்கள்ல வந்து பின்னடிச்சிரும். கல்வியில வந்து ஒரு சில சமயத்துல பின்னடிச்சிரும். இல்லைன்னா நிறைய படிச்சுட்டு வந்து குறைவா சம்பளம் வாங்கும். இல்லை படிப்பே இல்லாமல் வந்து நான் படிக்கலை, எனக்கு வந்து இந்த படிப்புல ஆர்வம் இல்லை, என்னால் வந்து அதில் கமிட்மெண்ட்ல வந்து சக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதுக்கு என்ன சாபம்னா புதனுடைய சாபம். தாய்மாமன் சாபம் பெற்ற நட்சத்திரம்.
அதே சமயத்துல பாட்டி, அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய சாபம், அம்மாவுடைய அம்மா சாபம் வாங்கிய நட்சத்திரம். இது எந்த விதத்தில் வந்து புதன் எந்த விதத்தில் பாதிப்பார் என்று சொன்னால், நட்பால் கெடுவீர்கள். நட்பால கெட்டு போயிருவீங்க. உங்களுடைய நட்பு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு என்னைக்கு இருந்தாலும் அடுத்தவனுக்கு கையெழுத்து போட்டு மாட்டக்கூடிய ஒரு தன்மைகளை வந்து இந்த நட்சத்திரம் வந்து உருவாக்கி விடும். மேலும் என்ன சொல்றான்னா வந்து ஒரு உலகளாவிய நட்பு மாதிரி பெருசா நல்லா பழகுறது, கடைசியில போய் என்ன செய்யும்னா அப்படியே வந்து ஆஹ் வெட்டுக்குத்து வர்ற அளவுக்கு ஒரு பகையாக்கி விட்டுரும். வெட்டுக்குத்து என்ன காரணம்னா காலபுருஷனுடைய ஆறாம் இடத்திற்குண்டான புதனுடைய தோஷம் உடையது, கம்யூனிகேஷன் தோஷம் உடையது. புதன் வந்து கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் துரோகம், கம்யூனிகேஷன்ல ஒரு பாதிப்பு வந்துடும். அப்ப அந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய சிறு குறு தூர பயணங்களால் வந்து ஒரு மைனஸ் வந்துடும். அப்ப இவர்கள் எப்பயுமே உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விநாயக பெருமானை வந்து கெட்டியாக பிடிக்கணும். கெட்டியாக பிடிச்சு வந்தாங்க சொன்னா வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். அப்ப கேதுவுடைய தொந்தரவு கொடுக்கணும், கொடு குறையும். வருடம் ஒரு முறை கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு, திருப்பதிக்கு போய் வழிபாடு பண்ணி வர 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 கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். இல்லை என்று சொன்னால் எழுத்துப்பூர்வமாக, ரெக்கார்டு பூர்வமாக, ஆன்லைன் பிஸ்னஸ் மூலமாக, சீட்டு போடுவதன் மூலமாக, சீட்டு போடுதல், மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது, அந்த அதாவது குறுகிய காலத்தில் வந்து உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தின் நிலைக்கு போய் போய் அதை அப்படியே மெல்ட் ஆக்கி விட்டு கடைசியில் என்ன செஞ்சிடும், அப்படியே பாதாளத்துக்கு தள்ளி வாழுகின்ற வரை வந்து என்ன சொன்னான்னா அந்த கடனை கெட்டிக்கொண்டே வாழ வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். அப்படி கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, வீட்டில் துளசி செடி வையுங்கள். துளசி செடி வச்சு டெய்லி தண்ணி விடுங்க. துளசி செடி வச்சு துளசிக்கு விளக்கு போடுங்க. அப்படி போடும்போது இந்த தோஷம் வந்து கண்டிப்பாக கூடியும். வீட்டுடைய சென்டர் ஹாலில் உங்களுடைய உத்தர நட்சத்திரம் தான் குடும்ப தலைவர், இல்லை ஒரு ஆண் குழந்தை வந்து குடும்ப தலைவர், குடும்ப குடும்பத்துல வந்து உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இருதார மனத்தை கொடுக்கும். இருதார மனத்தை ஒன்று இருக்க இன்னொன்னை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சூழ்நிலைகளை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். அப்படி கொடுத்து விடும் என்று சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு தார தோஷமுடைய தெய்வம் யார் என்று சொன்னால் பெருமாள் தான். அவருடைய படத்தை வந்து தம்பதி சகிதமாக வீட்டுடைய சென்டர் ஹாலில் வந்து வீட்டுக்கு உள்ள பார்த்து மாட்டி துளசி மாலை புதன் புதன்கிழமை புதன்கிழமையும் சனிக்கிழமையும் போட்டு வர வர அங்கே இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இந்த உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால் கண்டிப்பாக அந்த வர்க்கத்தில் வந்து தோல் நோய்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்ட் வந்து இருக்குது. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்ட் வரும் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்ற காரணத்தினால மிக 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 கவனமாக இருக்கணும். அதனால அசைவம் சாப்பிடாமல் இருப்பது மிக மிக சிறந்தது. ரெண்டாவது என்ன சொல்லலாம்னா, இது எந்த விதத்தில் பாதிக்கும்னா, உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதில் கவனமாக இருக்கணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தார். ரெண்டாவது, புதனுடைய நட்சத்திரங்களாகிய ஆயில்யம் கேட்டை ரேவதியில் சந்திரன் பயணிக்கும் போது மிக கவனமாக இருக்கணும், மிக கவனமாக இருக்கணும். அப்படி மிக கவனமாக இருந்தால் தான் நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்க முடியும். அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா, பூமி சார்ந்த விஷயத்தில் பூமி சார்ந்த விஷயத்தில் சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பூமி சார்ந்த விஷயம், சகோதர சா சகோதர உறவு சார்ந்த விஷயத்தில் மிக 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 கவனமாக இருக்கணும். அதுல வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து தகப்பனாரால் ஒரு பெரிய பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. தகப்பன் சேர்த்து வச்சு சொத்தால இருக்கலாம், தகப்பனார் சேர்த்து வச்சு சொத்தாக இருக்கலாம். அந்த சொத்துல வந்து பிரச்சனை வரலாம். அதுல வந்து என்ன சொன்னான்னா ரெக்கார்டு பூர்வமான பிரச்சனைகள் வரலாம். யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்னா நம்ம நிலத்தை அபகரிச்சு பிரச்சனைகளை உண்டாக்குகின்ற ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கலாம். அப்ப அந்த பிதிர்தோஷம் என்பது தகப்பன் சம்பாத்திய சம்பாத்தியம் பண்ண அந்த சொத்தை நாம் வந்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு யாரோ வந்து என்ன சொன்னான்னா வந்து நேத்து வந்தவன் நேத்து வந்தவன் வந்து எதையோ கொண்டு போவான்னு சொல்லுவாங்களே கிராமத்து பழமொழி, அது மாதிரி நம்ம இடமா இருக்கு இன்னொருத்தன் உரிமை கொண்டாடுவான், நம்ம இடமா இருக்கு இன்னொருத்தன் உரிமை கொண்டாடுவான். அப்ப அங்க அந்த ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்துரும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய இடத்தை இன்னொருத்தன் பட்டா போட்டுக்கிடுவான், நம்மளோட இடத்தை இன்னொருத்தன் பட்டா போட்டுக்கிடுவான், பொய்ப்பட்டா வாங்கிடுவான். வாங்கிட்டு நம்மகிட்ட ஃபைட்டிங் பயங்கரமா பண்ணுவான். ஆனா அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை அவ்வளவு லாவகமாக நம்மளை வந்து என்ன சொன்ன ஆக்குபேஷன் பண்ணுகின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து இந்த அமைப்பு வந்து கொடுத்துரும். கொடுக்கும்போது நமக்கு பிரச்சனை வந்துடும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் தாயால் ஒரு சாபம், தாயால் ஒரு சாபம் உண்டு. அந்த தாயால் ஒரு சாபம் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, மனம் சஞ்சலப்படுகின்ற அளவுக்கு தாய்க்கு எவ்வளவு செய்தாலும் அவளுக்கு திருப்தி வராது. உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க தாய்க்கு என்ன அல்வா வாங்கி கொடுத்தாலும் அவ கடைசியில வந்து என்ன சொன்னான்னா, கொஞ்சம் நம்மளிடம் பாசம் பற்றை வந்து குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக உருவாக்கிவிடும். இது உத்தர நட்சத்திரத்துடைய ஒரு சாபக்கேடு.
அப்ப இந்த சாபக்கேடுகள் இப்படியெல்லாம் இருக்கிறதே, உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கவே கூடாதா என்று சொன்னால், பிறப்பது பிறப்பும் இறப்பும் இறைவனுடைய கையில். பிறப்பும் இறப்பும் உத்தரனுடைய நட்சத்திரம், இறப்பும் இறைவனுடைய கையில். உத்தர நட்சத்திரத்தில் ஒரு திசை, ஒரு ஒரு நட்சத்திர உத்தர நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்து நடத்தினான் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஒழுக்க நிலை தவறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். உங்களுடைய ஒழுக்க நிலையை தவறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அப்ப கவனம், கவனம், கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். உத்தர நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது சுக்கிரன் இருந்தால் கணவனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தீராத நோய் வந்து, தீராத நோய் வந்து தீராத நோய் அல்லது தீராத பிரச்சனை அல்லது ஒரு ஒழுக்கங்கெட்ட கணவராகவோ அல்லது குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு என்ன சொன்னா வீட்டுக்கு வந்து பெரிய மைனஸை கொடுக்கின்ற ஒரு கணவராகவோ அவர் வந்து விடுவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிடும். அப்ப உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது மிக மிக கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக அது ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். நான் இப்படி போய் வீழ்வேனா, என்னை இப்படி வீழ்த்தி விட்டதே என்று சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதில் கவனம். இதற்கெல்லாம் தீர்வு திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு பண்ணுவது, துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, துளசிக்கு விளக்கு போடுவது, அசைவ உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது, இதெல்லாம் நடைமுறைப்படுத்திக்கிடணும். படுத்திக்கிட்டு பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கஷ்டங்களும் கண்டிப்பாக பிரச்சனைகளும் வந்து குறையும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. பெருமாளை பிடிச்சுக்கிட வேண்டியதான். வார வாரம் புதன்கிழமை மறக்காமல் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை போட்டு துளசி மாலை போட்டு இதற்கான கற்கண்டு நீங்கள் வாங்கி கொடுத்து விட்டு கண்டிப்பாக வரணும். வாங்கி கொடுத்து வர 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 உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்து உங்களுடைய படிப்பு, உங்க குழந்தைகளுக்கு படிப்பை வைக்க முடியாத ஒரு திண்டாட்டம் வரும். அல்லது படிப்பு சார்ந்த விஷயத்தில் வந்து குழந்தைகளுக்காக நம்ம போய் நின்று வந்து அடுத்தவர்களிடம் பெக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதே சமயத்தில் உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந் பிறந்து இருப்பவர்கள் பாட்டியின் வளர்ப்பில் வள வளராதீர்கள். அம்மாவை பெத்த பாட்டியின் வளர்ப்பில் தயவு செய்து வளராதீர்கள். உங்களை அது கெடுத்து விடும், அது கெடுத்து விடும். அம்மாவுடைய அம்மா பராமரிப்பில் வளரக்கூடாது. வளர்ந்தால் அங்கே வந்து உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. அதனால் தாயினுடைய தாய் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், அல்லது தாயினுடைய தாய் பார்வையில் இருக்கும்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்ப அந்த அந்த தாயோடைய ஆத்மா சாந்தி அடைகின்ற வரை, இறக்கின்ற வரை நமக்கு யோகம்.
இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கா, நூறு பெர்சன்ட் இருக்கு. இதனால வந்து நிறைய பேர் வந்து என்னை சத்தம் வைஞ்சிருக்காங்க. அதை எப்படி சார் எங்க அம்மா அப்படி சொல்லலாம் அப்படின்னு. அவன் அதோட பாதிப்பு இங்க இருக்குல்ல, பார்த்துக்கிட்டே இல்லை அப்படின்னம்னா அது இருக்கு சார், அதுக்கு இதுக்கு என்ன சார்? ஆமா, அதை நான் என்ன சார், you will divert, divert ஆகி போயிரு. அதற்காக மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டு இருந்தா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அந்த ரெஃப்ளெக்ஷன் அடிக்கத்தான் செய்யும். கேது என்று சொன்னால் பாட்டி. தாய்மாமனிடம் உறவு நல்லா இருக்காது. தாய்மாமனிடம் உறவு நன்றாக இருக்காது. தாய்மாமனுடைய உறவு நன்றாக இருக்காது. பிரச்சனை தன்மைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். புதன் பிளஸ் கேது உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அந்த வர்க்கத்தில் ஒரு டைவர்ஸான ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். புதன் கேது சேர்க்கை தேவையில்லாத லவ்வை கொடுத்து, தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்து, தேவையில்லாத சிற்றின்பத்திற்கு உள்ள நாட்டத்துக்கு போய் சமூகத்தில் நம்மளுடைய ஒரு அவல நிலையை பேரை ரிப்பேர் ஆக்கி விடும். அதனால கவனம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தான் கவனமா இருங்க, அவ்வளவுதான். கும்பிடுறது பெருமாளையும் வேற மிஸ்டர் வந்து விநாயகர் பெருமானையும் கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் வந்து வருகின்ற இழப்பு மைனஸ் அவமானம் தன்மைகள் வராது வராது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் வந்து என்ன சொல்றான்னா, உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க வீட்டுல நாய் வளர்க்கணும்னு ஆசை வரும். நாய் வளர்க்கணும்னு ஆசை வரும். அப்ப நாய் வளர்க்கணும்னு ஆசை, நாய் நல்லா வளர்ப்பீங்க, நாய் செத்து போயிடும், நாய் செத்து போயிடும். பிறகு திரும்ப ஒண்ணு வாங்கி வளர்ப்பீங்க, நாய் செத்து போயிடும். ஆனால் ஆசை இந்த நாய் மேல இருக்கும். உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க நாய் வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த நாய் வளர்க்கணும்னு ஆசைப்படுவதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். அப்ப தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அதிலிருந்து நாய்க்கு வேணா டெய்லி பிஸ்கட் போடுங்க, அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். நாய்க்கு பிஸ்கட் போடா பிஸ்கட் போடுவது உங்களுடைய தோஷத்தை போக்கும். ஆனால் நாயை வளர்த்து தூக்கி கொஞ்சினால் தரித்திரம் பிடிக்கும். அதுல மாற்றம்லாம் கண்டிப்பாக கிடையாது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்னுடைய ஆய்வு. இது எங்கேயும் தேடி பார்த்தாலும் கிடைக்காது, ரெண்டா தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அதனால வந்து என்ன சொல்றேன்னா, கண்டிப்பாக ஒழுக்கம், கல்வி, ஒழுக்கம். புதன் வந்து எப்பயுமே கொஞ்சம் ஒழுக்கத்தை கெடுக்கக்கூடிய ஆளு. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காதல் வந்துச்சுன்னா ஒழுக்கமா? படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காதல் வந்துச்சுன்னா ஒழுக்கம் கிடையாது. கல்யாணம் முடிச்சா கல்யாணம் முடிச்ச பிறகு படிச்சா ஒழுக்கம் கெட்டு போயிடும். இதை நான் கண்ட ஆய்வு. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி படிச்சு முடிச்சிரு. கல்யாணம் முடிச்ச பிறகு நீ படிச்சேன்னா உன்னுடைய ஒழுக்கம் கெடும். கல்யாணத்துக்கு முன்னாடி முன்னாடி காதல் வந்துச்சுன்னா உன்னுடைய கல்வி கெடும். இது இவங்க ரெண்டு பேரும் இதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் படிப்பேன் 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 அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த காதலும் மைனஸ் ஆவதற்கு காரணம், சிறப்பாக இல்லாமல் போவதற்கும், படிக்கும் போது படிக்கின்ற ஒரே குடும்பத்தில் இருக்கின்ற, ஒரே கிளாஸில் இருக்கின்ற, ஒரே காலேஜில் இருக்கின்ற அத்தனை பேருமே சகோதர சகோதரிகள். அந்த சகோதர சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தோடு நாம் இருந்து வந்தோம் என்று சொன்னால் அவன் வெளி வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பான். படிக்கின்ற இடத்தில் காதலித்து இச்சையை தூண்டி அந்த பெண்ணை வந்து சினிமாவை கூட்டி போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து இச்சை பண்ணி அவனுடைய வாழ்க்கையில் சீரழிவும் செங்கச்சமைப்பும் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு பெரிய விவிஐபியில வந்து நல்லா இருக்கிற, நல்லா படிச்சு உயர்ந்த பதவியில பச்சைமேட்டு கையெழுத்து போட்டவர்கள் எல்லாம் படிக்கும் போது காதலிக்காமல் இருக்கிறவர் தான். அதை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடணும். தூக்கி எறிஞ்சிட்டு தூக்கி எறியாம இருந்தீங்கன்னா நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அதனால இது உத்தர நட்சத்திரத்துடைய ஹிஸ்டரி. பெருமாள் வழிபாடும் கேது பகவானாகிய விநாயகர் பெருமான் வழிபாடும் பண்ணுவது மிக மிக சிறப்பு. உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இடுப்பில் ரசமணி அணிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கவனங்கள் சிதறாமல் பார்த்து கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.